பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாங்க பல விஷயங்களையும் ஹசரத் சொன்னாங்க, கேட்டோம். மாஷா அல்லாஹ், இந்த பூமியில தான் கடைசியாக இறக்கப்பட்ட குர்ஆனுடைய வசனம் சில உலமாக்களுடைய கருத்துப்படி, அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. என் மார்க்கம் பரிபூர்ணப்படுத்தப்பட்ட மார்க்கம். இன்றைய நாள் உங்களுக்கு மார்க்கத்தை நாங்க பரிபூர்ணமாக்கி விட்டோம். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய நிஅமத்துக்களை உங்களுக்கு நான் பரிபூர்ணமாக்கி விட்டேன். வரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா, உங்களுக்கு நான் என்னிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பொருந்திக் கொள்ளப்பட்ட தீனாக மார்க்கமாக இஸ்லாத்தை நான் ஆக்கிவிட்டேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதால அரஃபாவுடைய மைதானத்தில் இருக்க கொள்ளதான் ஜிப்ரைல் அலைஹி ஸலாத்து வஸலாம் என்ன செய்யறாங்க, இந்த குர்ஆனுடைய வசனத்தை எடுத்துக்கொண்டு இறங்குறாங்க. இதை வந்து ஒரு தடவை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்துல ஒரு யஹூதி வந்து என்ன செய்யறாரு என்றால், இந்த குர்ஆனுடைய வசனத்தை ஓதி காட்டிட்டு சொல்றாரு, எங்களுக்கு இந்த ஆயத்து இறங்கி இருந்தா, இந்த வேர்சஸ் எங்களுக்கு இறங்கி இருந்தா நாங்க இந்த நாளை பெருநாளாக எடுத்திருப்போம் என்று அவர் சொல்றாரு யஹூதி. இப்ப உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, எங்களுக்கு தெரியும் இந்த ஆயத்தை எப்ப இறங்கினது, எங்க வச்சு இறங்கினது, யார் இதை கொண்டு வந்தது என்றதில் எங்களுக்கு தெரியும். நாங்க அந்த நாளை பெருநாளுடைய ஒரு நாளாகத்தான் எடுத்திருக்கிறோம் என்று உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. அதுதான் அரஃபாவுடைய தினம், துல்ஹிஜ்ஜாவுடைய 9வது நாள். இதுல வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட ஒரு ஹுத்பாவை செய்தார்கள், வித்தியாசமான ஒரு ஹுத்பாவை செய்தார்கள். சஹாபாக்கள் பார்த்தாங்க அந்த ஹுத்பாவை செய்யக்கொள்ள, இதுக்கு பின்னால் நபி அவங்க செய்ய மாட்டாங்க ஒரு ஹுத்பா, ஒரு முவத்தா கடைசி ஒரு ஹுத்பாவாகத்தான் அந்த ஹுத்பா இருந்துச்சு. அதுல எல்லாத்தையும் உள்ளடக்கினார். பெண்களுடைய விஷயத்தை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபத்தகுல்லாஹ ஃபின் நிசா, பெண்களுடைய விஷயத்துல ஆண்கள் நீங்க பயந்து கொள்ளுங்கன்னு சொன்னாங்க. உங்களிடத்துல பெண்கள் வந்திருக்கிறாங்க, நீங்க திருமணம் முடிச்சு பெண்கள் உங்களோடு இருக்கிறாங்க, அவர்களுடைய விடயத்துல நீங்க அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விடயத்தை சொன்னார்கள். அதே மாதிரி சொன்னார்கள், இல்ம், கல்வி என்பது அது அவசரமாக கலட்டப்பட்டுவிடும், அதனால நீங்க அதை வந்து அதனுடையவர்களிடத்துல கற்றுக்கொள்ளுங்கன்னு சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், எப்படி இல்மு கல்வி எப்படி கலட்டப்படும் உயர்த்தப்படும் கேட்டார்கள். சொன்னார்கள், அது உலமாக்களுடைய வஃபாத் மரணத்தின் மூலமாக அந்த இல்மு கல்வி உயர்த்தப்படும், அதனால நீங்க அந்த கல்வியை கற்றுக்கொள்ளுங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதே மாதிரி எங்களுடைய மார்க்கத்துல ஒவ்வொரு குற்றங்களுக்குமான தண்டனைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இது கடைசி நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக சொல்லி காட்டினார். அதனால நாங்க இருக்கக்கூடிய இன்றைய நாள் எங்களுக்கு தெரியும், இது ஒரு வரலாற்று மிக்க ஒரு நாளாக எங்களுக்கு இருக்கணும். இது வந்து எங்கள ஒரு வாழ்க்கையில ஒரு யூட்டர்ன், நான் முன்னால சொன்ன மாதிரி ஒரு யூட்டர்ன் என்று எடுக்கக்கூடிய ஒரு நாளாகத்தான் இந்த நாள் இருக்கணும். எல்லாரும் நாங்க நியத்து வைக்கணும், இந்த பூமிக்கு அல்லாஹு தாலா என்னைய ஹஜ்ஜுடைய காலத்துல கொண்டு வரணும். யாரெல்லாம் ஹஜ் செய்யறாங்களோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவங்க அன்று பிறந்த பாலகனை போல. ஏன்னா மனிதன் என்றவன் எப்பவும் பாவம் செஞ்சு கொண்டிருப்பான். நினைச்சாலும் பாவம், யோசிச்சாலும் பாவம், பார்த்தாலும் பாவம், கேட்டாலும் பாவம், எல்லாம் பாவத்துலதான் எங்களோட வாழ்க்கை இருக்குது.
ஆனா ஒருத்தர் ஹஜ்ஜி செய்வாராக இருந்தால் அல்லாஹு தாலா அவரை ஏழையாக மரணிக்க மாட்டார், மரணிக்க செய்ய மாட்டார். ரெண்டாவது, அவர் அன்று பிறந்த பாலகனை போலதான் அவருடைய ஊருக்கு அவர் என்ன செய்வாரு, திரும்புவார். அப்படியான மிகப்பெரிய ஒரு பாக்கியம் தான் அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக 5 விஷயங்களை சொன்னாங்க. அதான் முதலாவது ஷஹாதாவுடைய கலிமாவை சொன்னார்கள். ரெண்டாவது, உங்களுக்கு 5 நேரம் கடமையாக்கப்பட்டிருக்குது தொழுகை, அந்த நேரத்துக்கு நீங்க தொழுகை நிறைவேற்றுங்கன்னு சொன்னார்கள். மூணாவது சொன்னார்கள், அத்து ஜகாத்துக்கும், உங்களோட சொத்துக்கள்ல செல்வங்கள்ல உங்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடியது ஜகாத்தை தவிர வேற எந்த ஒன்றும் இல்லை. அது வெள்ளத்துல அழியாது, நெருப்புல எரியாது, காத்துல பறந்து போகாது. அதுக்குத்தான் இன்சூரன்ஸ் ஜகாத் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதை நிறைவேற்றுங்க. வசூமு ஷஹரக்கும், உங்களுடைய அந்த ரமதானுடைய மாதத்துல நீங்க நோன்பை நோற்றுக் கொள்ளுங்க, ஹஜ்ஜையும் செஞ்சு கொள்ளுங்க. 5 விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நான் ஒரு திக்ரை மட்டும் உங்களுக்கு சொல்லித்தாரேன். அந்த திக்ரை வந்து நீங்க இன்றைய பாடமாக்கிட்டு போங்க. பெரிய ஒரு திக்ர் அல்ல, சின்ன ஒரு திக்ர், 5 கலிமாக்கள், 5 கலிமாக்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமியில தான் மதீனால நபி அவர்கள் என்ன செய்யறாங்க, வீட்டுல சுபஹுடைய தொழுகை தொழுறாங்க. ஜுவைரியா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களோட தொழுறாங்க. யாரோட? ஜுவைரியா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களோட தொழுறாங்க. தொழுதுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எங்களுக்கு தெரியும் இங்க சுபஹ் தொழப்போல, சுபஹுக்கு பின்னால நபி அவங்க வெளியே போனாங்க. வெளியே போயிட்டு என்ன செய்யறாங்கன்னா துஹாவுடைய நேரத்துல திரும்ப வராங்க வீட்டுக்கு. ஜுவைரியா ரதியல்லாஹு அவங்க என்ன செய்யறாங்கன்னா தொழுத இடத்துல முஸல்லால அப்படியே இருக்கிறாங்க. இந்த நேரத்துல நபி அவங்க கேட்கிறாங்க, அவங்க திக்ர்ல இருக்கிறாங்க. சுபஹ்ல இருந்து திக்ர் துஹா வரைக்கும் அது 11 மணியா இருக்கலாம். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, என்ன செஞ்சு கொண்டிருந்தீங்கன்னு சொல்றாங்க. யாரோ சொல்றா, நான் திக்ர்ல இருந்தேன். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், திக்ர்ல இருந்தேன். நபி அவங்க சொன்னாங்க, நான் உங்களுக்கு ஒரு திக்ரை கற்றுத் தரட்டுமா? அதுல 5 கலிமாக்கள் இருக்குது. அந்த திக்ரை நீங்க சொல்லுவீங்களா இருந்தா நீங்க சுபஹுடைய நேரத்தில இருந்து துஹாவுடைய நேரம் வரைக்கும் என்ன திக்ரை செஞ்சீங்களோ அது எல்லா நன்மைகளையும் உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரே ஒரு திக்ர் இருக்குது, அதை உங்களுக்கு சொல்லி தரட்டுமான்னு கேட்டாங்க. ஆம் யா ரசூலல்லாஹ்னு சொன்ன நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சின்ன திக்ர் மிகப்பெரிய நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். ஒரு முறை சொன்னாலே சுபகிலிருந்து துஹர் வரைக்கும் துஹா வரைக்கும் உள்ள நேரத்துல செய்யப்படக்கூடிய ஏனைய திக்ர்களுடைய நன்மையை தருது என்றால் ஒரு 10 தடவை 20 தடவை 100 தடவை நாங்க செய்வோமா இருந்தால் எந்த அளவுக்கு அது நன்மையை கொண்டு வந்து சேர்க்கும். எங்களுக்கு இன்றைக்கு அந்த நன்மை விளங்காது. சஹாபாக்கள் கேட்டாங்க நபி அவங்க இடத்துல, யா ரசூலல்லாஹ், நன்மை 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 என்று சொல்றீங்களே, என்னதுன்னு கேட்டாங்க. ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்து போன ஒரு கீராத் நன்மை கிடைக்கும்ன்றாங்க. அந்த கீராத் என்ன யா ரசூலல்லாஹ்னு கேட்டாங்க. நபி அவங்க காட்டினாங்க, கிட்டத்தட்ட 9 கிலோமீட்டருக்கு தூரமாக இருக்கக்கூடிய மலைதான் உஹது மலை. பக்கத்துல சஹாபாக்களுக்கு காட்டி விளங்கப்படுத்தினாங்க, இந்த பாருங்க, இதுதான் ஒரு கீராத், இந்த அளவு பெரிய நன்மை என்றத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எங்களுக்கு இந்த உலகத்துல அந்த நன்மையோட பெருமதி எங்களுக்கு விளங்காது. நாங்க இங்க வந்து செலவழிக்கக்கூடிய ஒவ்வொரு வினாடியையும் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு நன்மையை பதிவு செஞ்சு கொண்டே இருக்கிறான். அதனால இந்த திக்ரை நான் சொல்லி தந்த இந்த திக்ரை எல்லாரும் மரணப்பாடமாகி கொள்ளுங்க.
இல்லாதாக்கள் பாடம் இல்லாதாக்கள் அதை எழுதி கட்டாயமாக பாடமாகிக் கொள்ளுங்க. அல்லாஹு தாலா எங்களுக்கு இந்த சஃபரை, இந்த பிரயாணத்தை, இந்த பரக்கத்தான பிரயாணத்தை அல்லாஹு தாலா எங்களை கபூலியத்தையும் உம்ராவை கபூலியத்தான உம்ராவாகவும் எங்களுடைய சாய வந்து மஷ்கூரான ஒரு சாயாவாகவும் அல்லாஹு தாலா ஆக்கி அருள்வதோட இந்த இடத்துல நாங்க வந்து பல விடயங்களை நாங்க பார்த்திருக்கிறோம். அல்லாஹு தாலா நேரடியாக அந்த ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்திடுவாயாக. எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்திடுவாயாக. எங்களுடைய பிள்ளைகளுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்திடுவாயாக. யா அல்லாஹ், உன்னை நாடி வந்திருக்கிறோம் யா அல்லாஹ், உன்னுடைய பூமிக்கு வந்திருக்கிறோம் யா அல்லாஹ், அல் பலதுல் அமீன் என்று சொல்லப்படக்கூடிய பூமிக்கு வந்திருக்கிறோம் யா அல்லாஹ். குர்ஆன்ல சத்தியம் சொல்லப்பட்ட பூமி யா அல்லாஹ், மலக்குமார்கள் இறங்கிய பூமி யா அல்லாஹ், கோடிக்கணக்கான மலக்குமார்கள் இறங்கிய பூமிக்கு வந்திருக்கிறோம் யா அல்லாஹ். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ் செய்த இடத்துக்கு வந்திருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய இந்த உம்ராவை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை தாயா அல்லாஹ், ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை தாயா அல்லாஹ். குடும்பம் குடும்பமாக ஹஜ்ஜுக்கு வர தௌஃபீக் செய்திரியா அல்லாஹ். குடும்பம் குடும்பமாக ஹஜ்ஜுக்கு வர தௌஃபீக் செய்திரியா அல்லாஹ். ஒவ்வொரு முறையும் உம்ராவுக்கு வர தௌஃபீக் செய்திரியா அல்லாஹ். உன்னுடைய அந்த ஆலயத்தை யா அல்லாஹ் தரிசிக்க தௌஃபீக் செய்திரியா அல்லாஹ். எங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருடைய கஷ்டங்களை நீக்கிறியா அல்லாஹ். நோயாளிகளுடைய நோயை குணப்படுத்திறியா அல்லாஹ். வைத்தியர்களால குணப்படுத்த முடியாத நோயாளிகள் இருக்கின்றார்கள் யா அல்லாஹ். அவர்களுக்கு கூட சிகிச்சை செய்ய முடியாது என்று சொல்லி இருக்கின்றார்கள் யா அல்லாஹ். அப்படியான அந்த நோயாளிகளை குணப்படுத்தக்கூடியவன் நீதான் யா அல்லாஹ். அவர்களை குணப்படுத்திடியா அல்லாஹ். எங்களுடைய அமால்களை ஏற்றுக்கொள்ளியா அல்லாஹ். எங்களுடைய தொழில்களை பரக்கச் செய்திரியா அல்லாஹ். எங்களுடைய வாழ்க்கையில பரக்கச் செய்திரியா அல்லாஹ். எங்களுடைய கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில பரக்கச் செய்திரியா அல்லாஹ். எங்களுடைய குடும்பத்துல பரக்கச் செய்திரியா அல்லாஹ். கண்ணூர்களை விட்டும் பாதுகாத்திரியா அல்லாஹ். பொறாமைக்காரர்களுடைய பொறாமைகளை விட்டும் பாதுகாத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எப்படி நாங்க ஒத்துமையாக இருந்தோமோ எங்களை நாளை கியாமத்துடைய நாளையில ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல எங்களை எல்லாரையும் ஒன்று சேர்த்திரியா அல்லாஹ். சக்கராத்துடைய நிலைமையை லேசாக்கிறியா அல்லாஹ். சக்கராத்துடைய நிலைமையை லேசாக்கிறியா அல்லாஹ். நல்ல மௌத்த தாயா அல்லாஹ், நல்ல மௌத்த தாயா அல்லாஹ், நல்ல மௌத்த தாயா அல்லாஹ். சுஜூதிலையும் தொழுகையிலும் எங்கட மௌத்த நசீபாக்கிறியா அல்லாஹ். திடீர் விபத்துக்களை விட்டும் பாதுகாத்திரியா அல்லாஹ். ஒவ்வொரு நாளும் பிரயாணம் செய்கிறோம் யா அல்லாஹ். அந்த பிரயாணத்திலே யா அல்லாஹ் உன்னுடைய பாதுகாப்பை தாயா அல்லாஹ். முன்னும் பின்னும் வலதும் இடதும் மேலும் கீழும் எல்லா பகுதியிலையும் உன்னுடைய பாதுகாப்பை தாயா அல்லாஹ். உன்னுடைய பாதுகாப்பு தான் யா அல்லாஹ் முக்கியமான பாதுகாப்பு யா அல்லாஹ். நீயே பாதுகாத்திரியா அல்லாஹ். எங்களுக்கு பரக்கத்தையும் அருளையும் தந்திரியா அல்லாஹ். பரக்கத்தையும் அருளையும் தந்திரியா அல்லாஹ். எங்களுடைய பிள்ளைகளை கண் குளிர்ச்சியான பிள்ளைகளாக்கிறியா அல்லாஹ். ஹாஃபிஸ்களாக, ஆலிம்களாக, தாயிகளாக, முஃப்திகளாக அவர்களை ஆக்கிறியா அல்லாஹ். முழு உலகத்துக்கும் தீனை ஏந்தி செல்லக்கூடிய பிள்ளைகளாக எங்களுடைய பிள்ளைகளை ஆக்கிறியா அல்லாஹ். நாளை கியாமத்துடைய நாளையில எங்களுடைய கரங்களை பிடிச்சு கொண்டு சுவர்க்கத்துக்கு எங்களை கூட்டிக் கொண்டு போகக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கிறியா அல்லாஹ். கண் குளிர்ச்சியான பிள்ளைகள் ஆக்கிறியா அல்லாஹ். குர்ரத் ஐனாக ஆக்கிறியா அல்லாஹ். அன்பு நபி அவர்களுக்கு ஃபாத்திமா எப்படி இருந்தார்களோ அப்படி எங்களுடைய பிள்ளைகளாக ஆக்கிறியா அல்லாஹ். ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹுமா, அலி ரதியல்லாஹு அவர்களுக்கு எப்படி இருந்தார்களோ எங்களுடைய பிள்ளைகளையும் அப்படியான பிள்ளைகளாக்கிறியா அல்லாஹ்.
எங்களுடைய துஆக்களை கபூல் செஞ்சிடியா அல்லாஹ். அன்பு நபி அவர்கள் இந்த பூமியிலிருந்து என்ன நலவான விடயங்களை கேட்டார்களோ அந்த நலவான விடயங்கள் எங்களுக்கு தந்திடியா அல்லாஹ். எந்த ஷர்ராத்துகளை விட்டும் பாதுகாப்பு தேடினார்களோ அந்த ஷர்ராத்துகளை விட்டும் பாதுகாத்திடியா அல்லாஹ். ரப்பனா ظلمنا அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத வ கினா அஸாபன்னார். ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. وصلى الله تعالى وسلم على النبي الأمي وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.